திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்த நிலத்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் சம்பதும திருத்தாள் போற்றி போற்றி என்று இறைவன் திருவடிகளை போற்றி நாம் வந்து இந்த சித்தியார் பரபக்கம் எத்தனாவது மந்திரம் வரைக்கும் வந்திருந்தீங்க?
இருநூத்தி இருபத்தி மூணு.
பண்டார சாத்திரத்தில் அருள் திரு அம்பலவான தேசிகருடைய சித்தாந்த பக்ருடையில் மாயாவாதிகள் அல்லது ஏகான்மவாதிகளை பற்றி அவர் சொல்லும்போது, நாம் இந்த சித்தியார் பரபக்கத்தை படிக்கிறதில்லை, இது ஒரு வாய்ப்பாக வச்சு சாமியுடைய பேரை சொல்லியாவது படிக்கலான்னு உள்ளே வந்தோம்.
மந்திரம் இருநூத்தி இருபத்தி மூணு.
அதில் இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபத்தொன்று, இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி மூணு வரைக்கும் உங்களுக்கு அதில் இருக்கிற கருத்துக்களெல்லாம் சொல்லியாச்சு.
ஆமாங்க.
அதுக்கு பிறகு இருக்கிற கருத்துக்களையே நாம் பார்க்கணும். இரநூத்தி இருபத்தி நாலில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இந்த உலகம் பிரம்மத்திலிருந்து தோன்றும். பிராக்கெட்ல சைவ சித்தாந்தப்படி உலகம் மாயையிலிருந்து தோன்றும். ஏற்கனவே நேற்று எழுதியிருக்கிறீங்க, ஏற்கனவே எழுதியிருக்கிறீங்க, மாயையிலிருந்து தோன்றும். மாயை சடம், மாயையில் தோன்றுகின்ற உலகம் சடம். பிரம்மம் அறிவுடையது, உலகம் அறிவற்றது. அறிவுடையதில் அறிவற்றது எப்படி தோன்றும் என்று சைவம் இதை மறுக்கும். சரியா? சடத்திலிருந்து சடம் வருது, ஓகே. சித்திலிருந்து சடம் வந்தா சடத்துக்கு என்ன குணம் இருக்கணும்?
அறிவின் குணம்.
காரணத்தினுடைய இயல்பு காரியத்தில் இருக்கணும் இல்ல, அது ஏன் இல்லை என்பது சைவ சித்தாந்த மறுப்புரை. பிரம்மத்திலிருந்து உலகம் தோன்றவில்லை என்று சொன்னால் அது தோன்றுவதற்கு வேறு காரணமே இல்லை அப்படின்னு நம்ம ஏகான்மவாதிகள் சொல்றாங்க. வேறு காரணமே இல்லை. திரும்பவும் பிராக்கெட்ல எழுதணும், வேறு முதற் காரணம் இல்லை. இதனால் என்ன தெரிகிறது என்றால் இவர்கள் எதை ஏற்றுக்கொள்வதில்லை? மாயையை ஏற்றுக்கொள்வதில்லை. மாயையை ஏற்றுக்கிட்டான்னா மாயை என்ன காரணமாக ஏற்றுக்கிடுவான்?
முதற்காரணம்
முதற் காரணம். மாயையை ஏற்காதனால முதற் காரணத்தை யார் மேல கொண்டு போடுறான்? சாமி மேல போடுறான். ஏற்றுக்கொள்வதில்லை. உலகம் தானே தோன்றியது அல்ல, அது தானே தோன்றியது என்றால் இறைவனைப் போல அதுவும் ஒரு முதலாகி முதன்மை உடையதாகி அழியாமல் நிற்க நிற்கும்.
அடுத்து சொல்றாங்க, அடுத்ததுதான் ஆபத்தான பாயிண்ட். உலகம் உண்மையில் இருப்பது போல தோன்றினாலும் இது வெறும் தோற்றமே. நீங்க இருநூத்தி இருபதாவது மந்திரத்தில் எழுதினதை பார்த்தீங்கன்னா அது ரிவ்யூ ஆகிறது தெரியும். இருநூத்தி இருபதுல என்ன எழுதிருக்கீங்கன்னு பாருங்க. இந்த பாயிண்ட் அப்படியே ரிவ்யூ ஆகும். உயிர் வேறு இறைவன் வேறு என்பதை அறியாமல் நானே கடவுள் என்று சொல்லி உலகம் எதுன்னு சொல்றாங்க.
இறைவன்
மணல் நீர்.
அதே அதுதான் ரிவ்யூ ஆகுது. மூணாவது முறையா ரிவ்யூ ஆகுது, ரிப்பீட் ஆகுது. புரியுதா? எத்தனாவது மந்திரம்? எனவே இந்த உலகம் என்பது உண்மையில் இருப்பது போல் தோன்றினாலும் இது வெறும் தோற்றமே. இதெல்லாம் அவங்க கொள்கை. பிராக்கெட்ல எழுதினாதான் நம்ம கொள்கை, மற்றதெல்லாம் யார் கொள்கை?
மாயாவதி.
மாயாவாதி கொள்கை. அடுத்தது, இந்த உலகம் ஒளி உடையது போல் தோன்றுகிறது. அது எப்படி என்றால், ஒளி போல அந்த ஒளிரும் ஒளிருகின்ற சிப்பி அல்லது இப்பி. இப்பிங்கிறது சரியான வார்த்தை, நம்ம சிப்பிங்கிறோம். இப்பி தான் சரியான வார்த்தை. ஒளிருகின்ற இப்பியையும் வெள்ளி போல் ஒளிருகின்ற இப்பின்னு எழுதணும். வெள்ளி போல் ஒளிருகின்ற இப்பியையும் உண்மையான வெள்ளியையும் நெருப்பிலிட்டால் இப்பி சாம்பலாகிவிடும். அதுல இருந்து தான் இந்த கோட்டையும் சுண்ணாம்பெல்லாம் எடுக்கிறாங்க. இப்பியை எரிச்சாங்கன்னா சாம்பலாயிரும். கோட்டையும் சுண்ணாம்பெல்லாம் அதில் தான் எடுக்கிறாங்க. இப்பி சாம்பலாகிவிடும், கிழிஞ்சல் அதாகிவிடும். உண்மையான வெள்ளி அப்படியே இருக்கும், உருகுமே தவிர இல்லாமல் போகாது, இருக்கும். திரும்ப அந்த கெட்டியா வெள்ளியை நம்ம எடுத்துடலாம். கெட்டியாக நம்ம எடுத்துடலாம். ஒரு வீடு தீ பிடிச்சிட்டுன்னு வச்சுடுங்க, வெள்ளி பாத்திரங்கள் உருகுனாலும் கெட்டியாக தான் அங்கே தான் கிடக்கும். அந்த ஹீட்டு போகணுன்னு அங்கே தான் கிடக்கும், எடுத்துக்கலாம். ஆனால் இப்பயே நம்ம திரும்ப அதே மாதிரி என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. வெள்ளி அப்படியே இருக்கும். அடுத்த பத்தியா எழுதுங்க. அதுபோல உள்ளது போல் தெரிகின்ற இந்த உலகம் உள்ளது போல் தோன்றும் இந்த தோன்றும் இந்த உலகமும் மாறாத, பிராக்கெட்ல அவங்களுடைய கலைச்சொல் அவிகாரம். அவிகாரம் கா அந்த விகாரம்னா மாறுவது, ஆ கூட்டல் விகாரம், அகரம் முன்னால வந்தா எதிர்மறை சொல்லாயிரும். பிராமணர் அப்ராமணர், பிராமணர்னா பிராமணர், அப்ராமணர்னா பிராமணருக்குரிய இலக்கணம் இல்லாதவர். தர்மம் ஆ கூட்டல் தர்மம் அதர்மம், எதிர்மறை சொல்லா மாறிடும்.
அதர்மம்.
எனவே இப்போ நீங்கள் எழுதுனதை எப்படி எழுதிருக்கீங்கன்னு பார்த்துக்கிடுங்க. உள்ளது போல் தோன்றும் இந்த உலகம், மாறாத பிரம்மம், இந்த இரண்டும் பரமார்த்தத்தில், பிராக்கெட்ல பரமார்த்தம்னா ஞான நிலையில் அர்த்தம். இதெல்லாம் அவங்க கலைச்சொல். பரமார்த்தத்தில் ஆராய்ந்து பார்த்தால் பிரம்மம் ஒன்றே உள்பொருள் என்பது தெரியும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஞானம் வராத வரைக்கும் உலகம் நமக்கு எதா தெரியும், ஒரு தனி பொருளா தெரியும். ஞானம் வந்து பிரம்மம் உங்களுக்கு புரிஞ்சிட்டுனா உலகமும் யாராகவே தெரியும், பிரம்மமாக தெரியும். உலகம் ஒரு தனி பொருளா தெரியாது. நம்ம சொல்ற மாதிரி பதி தனி, பசு தனி, பாசம் தனிங்கிறதுல அவங்க உடன்பாடு கிடையாது. புரியுதா? பிரம்மத்திலிருந்தே உலகம் தோன்றும், பிரம்மத்திலிருந்தே உயிர் தோன்றும். வீடு வேறு நிலையில எனது உயிர் போய் எதில் கலந்துரும், பிரம்மத்தில் கலந்துரும், உயிர் இல்லாமல் போயிடும். ஞானம் வந்துட்டுன்னா உங்களுக்கு பிரம்மங்கிறது இல்லாமல் போயிடும். கடைசியில் எத்தனை பொருள் தான் தேரும். இதுதான் அவங்க பேசிக் கொள்கை. அது அவர் சொல்றாரு. ஆராய்ந்து பார்த்தால் உலகம் காணல் நீர் என்பது தெரியும், பிரம்மம் ஒன்றே உள்பொருள் என்பது புலப்படும். எனவே அந்த நிலையில் உலகம் பொய்யாக கொள்ளப்படும். அதனாலதான் அவங்களுக்கு பேரே மாயாவாதிகள். ஒரு மாயையா தெரிகிறது, மாயா பொய்யாக கொள்ளப்படும். இந்த மந்திரத்தை நாம படிச்சு பார்த்தோம்னா, உலகம்தானும் நிருவசனத்து உண்டாம் இன்றேல் உதியாது நிலவி உண்டேல் அழியாது நிற்பதாகும் மித்தையால். புரியுதா? மித்தையால் இலகு சுத்தி, சுத்திங்கிறதுக்காக தான் அங்க வந்தேன். சுத்திங்கிறது தான் இப்பி. கிழிஞ்சலுக்கு என்ன ஒரு வார்த்தை, கிழிஞ்சல்னாலும் இப்பினாலும் சுத்தின்னு சொன்னாலும் என்ன பொருள் தான்? ஒரே பொருள் தான். அந்த இப்பியை குறிக்கிற வார்த்தை தான் சுத்தி.
அதை அதில் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அடுத்த மந்திரத்துக்கு போகிறோம், இருநூத்தி இருபத்தஞ்சு. இந்த உலகுக்கு முதற் காரணம் பிரம்மம். பிராக்கெட்ல உபாதானம். இது நம்ம நமக்கும் இந்த கலைச்சல் உண்டு, உபாதானம்ங்கிற கலைச்சொல். உபாதானம்னா முதற் காரணம். ஒவ்வொரு பாயிண்டா எழுதுங்க. சிலந்தியின் சிலந்தி இடத்திலிருந்து சிலந்தி நூலை தோற்றுவிக்கிறது. அந்த நூலை ஒரு இடத்தில் பின்னுகிறது, பின்னி வைக்கிறது. பிறகு அந்த பின்னலில் இருந்து வேறு இடத்துக்கு செல்லுகிறது, அது அழிந்து போகிறது. ஒரே இடத்துல அந்த சிலந்தி உட்கார்ந்துருக்காது, அது அழிந்து போகிறது. நீங்கள் அந்த சிலந்தி பின்னல் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது எறும்பு ஏதாவது விழுந்துட்டுனா இது எந்த மூலையில் உட்காந்துருந்தாலும் ஓடி வந்து மிஷின் ஸ்பீடில் வேகமாக டர் டர் டர்னு நூலை போட்டு பின்னி அதை வந்து கட்டி போட்டுரும். அது அதிலேயே இறந்து செத்து போயிடும். பிறகு அது இது சாப்பிடுமா என்னன்னு தெரில. ஆனால் இதை கண்ணால் பார்க்கலாம், மணிக்கணக்கில் பார்க்கணும்.
ஆமாம்,
ம் என்ன சொல்கிறாரு? சிலந்திலிருந்து நூல் வருது, நூலை பின்னுது, பின்னி ஒரு இடத்துல வைக்குது. பிறகு அதை விட்டு என்ன செஞ்சிருது?
வேறு இடம் செல்வது.
வேறு இடத்துக்கு அது அது போயிருது, இந்த இது அழிஞ்சு போயிருது. அதுபோல பிரம்மம் உலகத்தை தோற்றுவிக்கிறது. எது எதை தோற்றுவித்தது போல?
சிலந்தி நூலை தோற்று
அவ்வளவுதான், அவ்வளவுதான் தோற்றுவிக்கிறது. பிரம்மம் அதை காக்கிறது. சிலந்தி எதை காப்பது போல?
சிலந்தி வலை
வலையை காப்பது போல காக்கிறது. பின்னர் பிரம்மம் அதை அழிக்கிறது. சிலந்து வலை வலையை விட்டு நீங்கி வலை அழிவது போல பிரம்மம் அதை அழிக்கிறது. எனவே உலகின் செயல், தோற்றம், இருப்பு, அழிவு மூன்றும் பிரம்மத்தின் செயலே.
சிலந்தி வலையின் செயல் முழுவதும் சிலந்தி செயலானது போல உலகினுடைய தோற்றம், இருப்பு, அழிவு மூன்றும் யாருடைய செயல்தான்? இறைவனுடைய, பிரம்மத்தினுடைய செயல். நம்மளும் மூன்றும் பிரம்மத்தினுடைய செயல்தான் சொல்றோம். ஆனா அந்த உலகம் தோன்றது மாயையிலிருந்துலாம் நம்ம தோன்றுதுங்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க? பிரம்மத்திலிருந்தே எது வருது? உலகம் வருதுங்கிறாங்க. சிலந்தியிலிருந்தே நூல் வந்த மாதிரி பிரம்மத்திலிருந்தே உலகம் வருதுன்னு சொல்ற போது மாறுபட்டுறாங்க. பார்க்கறதுக்கு நம்ம சொல்ற மாதிரியே தெரியும். நம்மளும் அப்படித்தானே சொல்றோம். நம்மளும் கடவுள் தான் படைக்கிறாரு, காப்பாத்துறாரு, அழிக்கிறாருன்னு சொல்றோம். ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னா இறைவன் துணை காரணம், நிமித்த காரணம் நமக்கு, அவங்களுக்கு இறைவன் முதற் காரணம். இங்கதான் காரணத்துல தான் பிரச்சனை. மாயாவதிக்கு நமக்கு என்ன பிரச்சனைன்னா களிமண் முதற் காரணம், துணை காரணம் மற்றவைகள், அருள், அந்த சக்கரம், இதெல்லாம் துணை காரணங்கள். நிமித்த காரணம் மட்டும்தான் யாரு? இறைவன். ஆனா மாயாவாதிகள் யாரையே முதற் காரணமாக்கி விடுகிறார்கள்? இறைவனையே முதற் காரணமாக்கிறாங்க. அதான் அதுல தப்பு ஒரு இடம். இருநூத்தி இருபத்தி ஆறாவது மந்திரம். அழியாத பிரம்மத்தில் ஆகாயம் தோன்றுகிறது. அந்த ஆகாயத்தில் காற்று தோன்றுகிறது. காற்றில் நெருப்பு தோன்றுகிறது. நெருப்பில் நீர் தோன்றுகிறது. அந்த நீரில் நிலம் தோன்றுகிறது. அடுத்த பத்தியா எழுதணும். இந்த நிலத்தில் பயிர்கள் தோன்றுகின்றன. பயிர்களில் உணவு தோன்றுகிறது. பயிர்களில் உணவு தோன்றுகிறது. அரிசி, பருப்பு, சிறுதானியம், நவதானியம் எல்லாம் தோன்றுகிறது. அந்த உணவை உண்டதனால தோல், எலும்பு, நரம்பு, மூளை, இரத்தம், கரு, ஆண்கரு, பெண்கரு முதலிய தாதுக்கள் உண்டாகின்றன.
பொருட்கள் உண்டாகின்றன, தாதுக்கள் உண்டாகின்றன சொல்லிடணும். இப்போ என்ன பிரச்சனைனா, இது வந்து உங்களுக்கு சொல்ல இந்த செய்தி வந்து இதே மாதிரி தானே சைவ சித்தாந்தத்தில் இருக்குது அப்படின்னா திரும்பவும் நீங்க புறப்பட்ட இடத்துக்கு வரணும். இதெல்லாம் பிரம்மத்திலேருந்து வருது, அவங்க அவங்களுக்கு நமக்கு மாயிலிருந்து வருது. அதுதான் பிரச்சனை, புரியுதா? அதுல கவனமா இருக்கணும். சொல்றதை நீங்க பொதுவா பார்த்தீங்கன்னா, ஆமா ஆகாயத்திலிருந்து காற்று வருது, காற்றுல இருந்து நெருப்பு வருது, நீர்ல இருந்து நெருப்புக்கு ஒரு நீர் வருது, நீர்லேருந்து நிலம் வருது. நம்மளும் அதே மாதிரி தானே சொல்றோம்னு சொல்ற மாதிரி தெரியும். எல்லாத்துலேருந்து எல்லாம் வர்றது கரெக்டு தான். ஆனால் அது மாயையிலிருந்து வருது, மாயையிலிருந்து இறைவன் வர வைக்கிறாரு. ஆனால் இது இவங்க கொள்கை எதிலிருந்தே வருது? பிரம்மத்திலிருந்தே வருது. அதுபோலதான் இந்த தோல், எலும்பு, நரம்பு, மூளை, ரத்தம், ஆண்கரு, பெண்கரு எல்லாமே இவ இதற்கு பிறகு உயிர்கள் சாப்பிட்ற உணவுலேருந்து தான் வருது. ஆனால் அவர்கள் கொள்கைப்படி உணவே பிரம்மம். நம்ம கொள்கைப்படி இது இவங்க சொல்ற உணவு, இவங்க சொல்ற இந்த தாதுக்கள் எல்லாமே மாயை, எல்லாமே மாயை. இதுதான் அதை பின்னால் அவர் மறுப்பார். மறுக்கும் போது தான் நமக்கு புரியும். புரியுதா? அதை வேணா நீங்க பிராக்கெட்ல எழுதிடுங்க. இச்செய்திகள் சைவ சித்தாந்த செய்திகள் போல் தெரியும், ஆனால் இவையெல்லாம் பிரம்மத்தில் தோன்றுகிறது என்பது அவர்கள் கொள்கை. இவையெல்லாம் மாயையில் இறைவனால் தோற்றுவிக்கப்படுகிறது என்பது சைவ கொள்கை. அவங்க வந்துட்டாங்க. நம்ம இன்னும் ஒரு மணி என்னன்னு சொல்லுங்க கரெக்டா. ஏழு முப்பதுனா முடிச்சிடலாம். ஒரு மந்திரம் பார்த்துட்டு போங்க. இருநூத்தி இருபத்தி ஏழாவது மந்திரம், இருநூத்தி இருபத்தி ஏழு. மேலே சொல்லப்பட்ட தாதுக்கள் கூடும்போது அன்னமய கோஷம், பிராக்கெட்ல அன்னம்னா சோறு, மயம்னா அழகு, கோஷம்னா உரை அல்லது கவசம், சட்டை போலன்னு எடுத்துக்கிடலாம். சட்டை மாதிரி, ஷர்ட் மாதிரி.
மயன் மயனன்
மயனா அழகுன்னு அர்த்தம். அன்னமய கோஷம், அன்னத்தால் அழகான ஒரு உரை. இப்போ நம்ம உடம்பு இருக்கு சார், நல்லா வேலைக்கு வேலை சாப்பிட்டோம்னா, உணவு சாப்பிட்டோம்னா ஒரு அழகு, அழகுனால இந்த உடம்பு ஒரு உரை செஞ்ச மாதிரி அழகா இருக்குது. அதே நம்ம உணவை கட்டுப்படுத்தும் போது எலும்பெல்லாம் தள்ளி நாடியெல்லாம் தெரிஞ்சு விழா எலும்பெல்லாம் தெரிஞ்சு எது போயிருது?
அந்த அளவு
ஆ, இந்த அழகுக்கு அன்னம் காரணமா இருக்குன்னு அர்த்தம். சரிதான். அதற்கடுத்து அடுத்த பத்தியா எழுதணும். இந்த அன்னமய கோஷத்துல காற்று கலக்கும் போது பிராணமய கோஷம் தோன்றும்.
மூணாவது பாயிண்ட், இதில் இந்த பிராணமய கோஷத்தில் மனம் சேரும்போது மனோமய கோஷம் தோன்றும். இந்த மனோமய கோஷத்தில் மெய்வாய் முதலிய ஞான இந்திரியங்கள் கூடும்போது விஞ்ஞானமய கோஷம் தோன்றும். அந்த விஞ்ஞானமய கோஷத்தில் கை முதலிய கண்மேந்திரியங்கள் கூடும்போது ஆனந்தமய கோஷம் உண்டாகிறது. பிராக்கெட்லேயே நான் உங்ககிட்ட பிராக்கெட்ல எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்றேன்ல, இங்கே உரையாசிரியர் இங்கு கூறப்படுவது மாயாவாதியின் கொள்கை என்பதை நினைவில் கொள்க. ஆனால் படிக்க படிக்க நம்ம சைவ நூலுங்கிறதுனால என்ன நினைச்சிருவோம், சைவ கருத்துன்னு நினைச்சிருவோம்.
சைவம்னு
அதை இதில் சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் யாருடைய கொள்கை?
மாயாவாதி.
மாயாவாதி கொள்கை. ஏன்னா நம்முடைய கோஷங்கள் இதுல இருந்து கொஞ்சம் வேறுபாடோட இருக்கும். நமக்கு இந்த நமக்கும் இந்த கோஷங்கள் இருக்குது. இப்போ படித்தோம், சித்தியாரில் இருக்கு, சித்தியாரில் நமக்கு இருக்குது. ஆனால் அவங்க சொல்றதுக்கும் நம்ம சொல்றதுக்கும் அடிப்படையிலே ஒரு வேறுபாடு வந்துருதா. இந்த கோஷங்களும் பிரம்மத்திலிருந்து தான் வருது அவங்களுக்கு, நமக்கு இது மாயிலிருந்து.
ஆமா.
அந்த அந்த அடிப்படை கோட்பாடு உணர்வு இருந்தாலே அது மாயாவாதி சொல்றது, இது நம்ம சொல்றதுங்கிறது தெரியும். இதை நம்ம தொடர்ந்து படிக்கலாம், நிறையா தெரிஞ்சுக்கலாம், படிப்போம் என்று இந்த அளவில் இன்றைய இன்றைய வகுப்பை நிறைவு செய்வோம். சிவா திருச்சிற்றம்பலம். இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆரது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளா என்று நாளைய பணியை நோக்கி செல்லுவோம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம.